50 ஆண்டுகள் என்று அந்த பிட்டை போடுறீங்க? திமுகவை காப்பாற்றுவதற்காகவா? கடந்த 3.5 ஆண்டுகள் என்ன நடந்ததுன்னு சொல்லியான்னா 50 ஆண்டுகளாகவே அன்று எதற்காக சப்பை கட்டுகிறீர்கள்? உங்கள் கூற்றுப்படியே இது அதிகரித்திருக்கிறது. உங்கள் கூற்று மட்டுமல்ல, தரவுகளும் அதைத்தான் சொல்கிறது. அப்போ தரவுகள் மிக தெளிவாக இதை வெளிக்காட்டுகிறது. இன்றளவும் இந்த போக்கு, இந்த சாதி ஆணவ வன்முறை என்கிற அந்த போக்கு அதிகரித்திருக்கிறது அப்படின்றத நீங்களே ஒப்புக்கொண்டு விட்ட பின்னர் எதற்காக இந்த 50 ஆண்டுகள் என்று விட்டு இந்த ஆட்சி காலத்தில், இந்த ஆட்சி காலத்தில் தான் எடுத்துக்கணும். சாதி ஆணவ கொலைகள் அதிகமாகி இருக்கிறதுனா இந்த ஆட்சி காலத்தில் தான் எடுத்துக்கணும். அப்போ இந்த ஆட்சி காலத்தில் சாதி ஆணவ கொலைகள் அதிகமாகி இருக்கிறது என்று அவர்கள் சொல்வார்கள் என்றால், கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி இன்றைக்கு விழித்து கொண்டு, திடீரென்று விழித்து கொண்டு குபீரென்று இந்த அறிக்கையை விடும் என்றால், இங்கே சாதி பிரச்சனைகள், பாகுபாடுகள், இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். தென் மாவட்டம் முழுக்க இந்த பிரச்சனை பரவி இருக்கிறது, புறையோடி போயிருக்கிறது. வட மாவட்டங்களும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் தென் மாவட்டங்களில் அதிகரித்திருக்கிறது, இந்த ஆட்சி காலத்தில் அதிகரித்திருக்கிறது அப்படின்றது தான். அடுத்து நம்ம பண்ருட்டி வேல்முருகன் அவர் வெடித்தே விட்டார் மொத்தமாக. சட்டமன்றத்தில் எனக்கு மதிக்கிறது இல்லை, நான் கூட்டணி வைக்கும் பொழுது அல்லது கூட்டணி வைக்க வேண்டும் என்று என்னிடம் வந்த பொழுது அப்போல்லாம் கொண்டு போய் ஸ்டாலின் பக்கத்தில் உட்கார வச்சிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சரை விடுங்க, அங்கே இருக்க மாவட்ட செயலாளர் கூட நம்ம மதிக்கிறது கிடையாது அப்படின்னு குமுறி தள்ளிவிட்டார். கம்யூனிஸ்ட் தலைவரான திரு கே பாலகிருஷ்ணன் என்ன சொல்கிறார்? ஈவேரா புகுத்திய சாதி சமத்துவம் சார்ந்த சிந்தனைகள் இன்றைக்கு கடைபிடிக்கப்படுவதில்லை. அது என்னைக்கு கடைபிடிக்கப்பட்டது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு கடைபிடிக்கப்படுவதில்லை என்பதனை புதிய கண்டுபிடிப்பாக நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கே பாலகிருஷ்ணன் இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்கிறாரு? சாதி ஆணவ கொலைகள் இங்கே அதிகமாகி இருக்கிறது. திருப்பூரில் ஒரு டீ கடையில் இந்த பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒரு நபர், இடைநிலை சாதி என்று அழைத்து கொள்ளக்கூடிய ஒரு நபர், அவருக்கு சரிநிகராக அமர்ந்து டீ குடித்து விட்டார், தேநீர் குடித்து விட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். தமிழக மக்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ற வரிசையில் இதற்கு முன்னால் நாம் பார்த்தோம் எப்படி திருமாவளவன் அவருடைய கட்சியில் இருந்த அப்பொழுது இருந்த ஆதவ் அர்ஜுனை வைத்து அந்த ஆட்சியில் பங்கு என்கிற கோஷத்தை எழுப்பி, அதுக்கப்புறம் அது விஜயுடைய புத்தக, அதாவது இந்த விஜய் கலந்து கொண்ட, விஜயுடையன்னு சொல்ல முடியாது, அது அம்பேத்கருடைய, பாருங்கள் அது எப்படி மாறி போச்சுன்ட்டு, அதாவது அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிடுகின்ற அந்த நிகழ்ச்சி அப்படின்றத விகடனை வைத்து செய்து அதில் விஜய் கலந்து கொள்கிறார் அப்படின்றதை வைத்து அங்கே அரசியல் காய் நகர்த்தல்கள் நடத்த முயன்றது.
அதையொட்டி ஸ்டாலினை சமாதானப்படுத்துவதற்காக ஆதவர்ஜுனை கட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டு ஸ்டாலினிடம் சென்று சரணடைந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமும் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் 25 தொகுதிகள் எங்களுக்கு கொடுப்பீர்களா, 30 தொகுதிகள் எங்களுக்கு கொடுப்பீர்களா அப்படின்னு அந்த வன்னியரசை வைத்து பேச விட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி சமாளிப்பதாக இருக்கட்டும். இந்த மாதிரியான புகைச்சல்கள் போய்கொண்டிருக்கிறது. அடுத்து முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முத்தரசன், அவர் ஒரு அறிக்கை விட்டார். அவர் என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா என்ற சந்தேகமே எழுகிறது. நாங்கள் ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்றாலும் எங்களுக்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை. நாங்கள் கொடியேற்ற வேண்டும் என்றாலும் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது அப்படின்ட்டு அவர் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த, அடுத்து நம்ம பண்ருட்டி வேல்முருகன் அவர் வெடித்தே விட்டார் மொத்தமாக. சட்டமன்றத்தில் எனக்கு மதிக்கிறது இல்லை, நான் கூட்டணி வைக்கும் பொழுது அல்லது கூட்டணி வைக்க வேண்டும் என்று என்னிடம் வந்த பொழுது அப்போல்லாம் கொண்டு போய் ஸ்டாலின் பக்கத்தில் உட்கார வச்சிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சரை விடுங்க, அங்கே இருக்க மாவட்ட செயலாளர் கூட என்னை மதிக்கிறது கிடையாது அப்படின்னு குமுறி தள்ளிவிட்டார். எனக்கு தெரிந்து அவர் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி விட்டார்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இன்னும் சொல்லணும்னா அவர் வெளியேற்றப்பட்டு விட்டார். ஏன்னா கமலஹாசன் போன்ற ஆஸ்தான அல்லக்கைகளை வைத்திருக்கின்ற நிலையில் எதுக்காக இவங்க வந்து பண்ருட்டி வேல்முருகன்கிட்ட போய் நிற்கணும்? அதனால் அவர் அவமானப்படுத்தப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி உள்ள நிலையில் இன்றைக்கு அடுத்ததாக ஈவேராவுடைய நினைவு தினம் பேசி உள்ள இந்திய கம்யூனிஸ்டுடைய தலைவர் கே. பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது இப்பொழுதுதான் இவங்களுக்கு ஞானோதயமே வந்திருக்கு. என்னென்னா, இந்த 3.5 ஆண்டுகள் அமைதி காத்துவிட்டு இப்பொழுது பேச துவங்கி இருக்கிறார்கள். என்ன பேசுகிறாங்க? நாங்கள் ஈவேராவுடைய கொள்கைகளை பின்பற்றுகிறோம். யார்? கம்யூனிஸ்ட்டுக்கும் ஈவேராவுக்கும் காத தூரம். சரி, பின்பற்றுறாங்கன்னு வச்சுப்போம். இன்றைய கம்யூனிஸ்ட் பின்பற்றுகிறார்கள்னு வச்சுப்போம். எனக்கு தெரிந்து அன்றைக்கு ஈவேராவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கருத்தியல் ரீதியாக ஒரு யுத்தத்தையே நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தோழர் ஜீவா. ஆனால் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் மாறிவிட்டார்கள் என்று எடுத்துக்கொள்வோம். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர் ஆன, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவரான திரு கே. பாலகிருஷ்ணன் என்ன சொல்கிறார்? ஈவேரா புகுத்திய சாதி சமத்துவம் சார்ந்த சிந்தனைகள் இன்றைக்கு கடைபிடிக்கப்படுவதில்லை. அது என்னைக்கு கடைபிடிக்கப்பட்டது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு கடைபிடிக்கப்படுவதில்லை என்பதனை புதிய கண்டுபிடிப்பாக நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கே. பாலகிருஷ்ணன் இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறார்.
முடிவு கட்டுகிற அப்படிப்பட்ட கொள்கைகளை தூக்கி பிடித்தவர் தந்தை பெரியாருடைய நினைவு நாளில் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஏறக்குறைய அரை நூற்றாண்டுக்கு மேலாக தந்தை பெரியாருடைய வழிவந்த திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டிலே ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள், இந்தியாவிலே ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிற மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தலித்து மக்களுக்கு அனுதினமும் கொடுமைகள் இழைக்கக்கூடிய மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சாதிய உணர்வுகளும் சாதிய அணி சேர்க்கையும் கொடிகட்டி பறக்கிற மாநிலமாக இந்த மாநிலம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது சொன்னால், இந்த அரை நூற்றாண்டு கால ஆட்சியில் தந்தை பெரியாருடைய கொள்கைகள் படிப்படியாக கைவிடப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இன்றைக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே தந்தை பெரியாருடைய நினைவு நாளில் அவர் தூக்கி பிடித்திருக்கிற சமூக ஒற்றுமை, சாதிகளற்ற சமூகம், சமூக ஒடுக்குமுறைகளை முறியடிக்கிற, பெண்ணடிமைத்தனத்தை முறியடிக்கிற அந்த உயர்ந்த நோக்கங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தூக்கி பிடிப்பது மட்டுமல்லாமல் அந்த திசைவிலே தமிழகம் பயணிக்க வேண்டும் என்று அனைத்து பகுதி மக்களையும் அறைகூவி அழைக்கிறது. தந்தை பெரியாரை நினைவு தினத்தை கொண்டாடுகிற அத்துணை பேரும் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை தமிழகத்திலே அமுலாக்குவதற்கு, செயல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே இன்றைய தினம் கேட்டுக்கொள்கிறோம்.
அதில் அவர் என்ன சொல்கிறாரு? சாதி ஆணவ கொலைகள் இங்கே அதிகமாகி இருக்கிறது. இந்த ஆட்சி காலத்தில், இந்த ஆட்சி காலத்தில் தான் எடுத்துக்கணும். சாதி ஆணவ கொலைகள் அதிகமாகி இருக்கிறதுனா இந்த ஆட்சி காலத்தில் தான் எடுத்துக்கணும். அப்போ இந்த ஆட்சி காலத்தில் சாதி ஆணவ கொலைகள் அதிகமாகி இருக்கிறது என்று அவர்கள் சொல்வார்கள் என்றால், கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி இன்றைக்கு விழித்து கொண்டு, திடீரென்று விழித்து கொண்டு குபீரென்று இந்த அறிக்கையை விடும் என்றால், இங்கே சாதி பிரச்சனைகள், பாகுபாடுகள், இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். தென் மாவட்டம் முழுக்க இந்த பிரச்சனை பரவி இருக்கிறது, புறையோடி போயிருக்கிறது. வட மாவட்டங்களும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் தென் மாவட்டங்களில் அதிகரித்திருக்கிறது, இந்த ஆட்சி காலத்தில் அதிகரித்திருக்கிறது அப்படின்றத தான் நம்ம சொல்கிறோம், சுட்டி காண்பிக்கிறோம். இப்போ வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாரு? இது அதிகரித்திருக்கிறது, இங்கே சாதி பாகுபாடுகள் என்பது அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வன்முறைகள், தலித் மக்களுக்கு எதிரான வன்முறை அப்படின்றது அதிகரித்திருக்கிறது என்று சொல்கிறார். இதெல்லாமே முகத்தில் அறைந்தார் போல இந்த ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு இவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த மார்க் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போது கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு 3.5 ஆண்டுகளாக வேங்கை வயல் முதல் நாங்குநேரி வரை இங்கே நடந்த பிரச்சனைகளை எல்லாம் வாய் மூடி வேடிக்கை பார்த்துவிட்டு இப்பொழுது திடீரென்று வந்து இதை சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? ஏனென்றால் நான் புரிந்து கொண்டிருக்கின்ற வகையில் இது என்னவாக இருக்கும் அப்படின்னா, அவன் வந்து முஷ்டியை மடக்கிறாங்க. யார்? விசிகா. விடுதலை சிறுத்தைகள் முஷ்டியை மடக்குகின்ற இந்த நேரத்தில் முத்தரசனும் சாம்சங் பிரச்சனையை முன்னிலைப்படுத்தி ஜனநாயகத்தில் எங்களுக்கு போராடுவதற்கு கூட வாய்ப்பு தர மறுக்கிறது இந்த அரசாங்கம் என்று சொல்லிவிட்ட நிலையில் நாம் மட்டும் பின்னாடி இருந்தோம்னாக்கா அப்புறம் நமக்கு வர வேண்டியது வராமல் போயிடுமே என்ற எதிர்பார்ப்பில் கூட இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கலாம், இந்த ப்ரெஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணியிருக்கலாம். நீங்களே பாருங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசுகிறாருன்னு. நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போது உள்ளபடியே உங்களுடைய கூற்றுப்படியே இந்த ஆட்சியில் சாதி ஆணவ படுகொலைகள் அதிகரித்திருக்கிறது, ஈவேராவின் கொள்கைகள் கடைபிடிக்கப்படுவதில்லை, முதலமைச்சர் மூச்சுக்கு 300 முறை எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்கிறார், அந்த திராவிட மாடல் என்பதற்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு நீங்களே சொல்லிவிட்ட நிலையில் எதற்காக இந்த கூட்டணியில் தொடர்கிறீர்கள் அப்படின்ற கேள்வி வரும் இல்லை? ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த அந்த செயற்குழு கூட்டம், திமுகவுடைய செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? கூட்டணி ஸ்திரமாக இருக்கிறது. ஏன் ஸ்திரமாக இருக்கிறது என்று சொல்கிறார்? இது கொள்கை கூட்டணி என்று சொல்கிறார். முதலமைச்சர் இதை கொள்கை கூட்டணி என்று சொல்கிறார். அதாவது முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான திரு ஸ்டாலின் இதை கொள்கை கூட்டணி என்று சொல்வார் என்றால் அந்த கொள்கை என்ன என்பதனை விளக்க வேண்டிய அவசியம் ஸ்டாலினுக்கும் இருக்கிறது, இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற இந்த கட்சிகளுக்கும் இருக்கிறது என்ற சூழலில் எந்த கொள்கையை தூக்கி நிறுத்துகிறது இந்த அரசாங்கம் என்று இந்த கூட்டணி கட்சிகள் வந்து சப்பை கட்டப் போகிறார்கள் என்பதுதான் கேள்வி. ஏனென்றால் நீங்களே சொல்கிறீர்கள் இங்கே ஜனநாயகம் இல்லை என்று ஒரு கட்சி, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதனை நீங்கள் வழங்க மறுக்கிறீர்கள் என்று இன்னொரு கட்சி, சட்டமன்றத்தில் துவங்கி பொது விழாக்களில் கூட எங்களுக்கு மரியாதை இல்லை என்று இன்னொரு கட்சி, இதில் உதிரி கட்சிகள் அதாவது நம்ம தமிமுன் அன்சாரி, ஜவாஹிருல்லா இது போன்ற நபர்கள் கொண்ட கட்சிகள் அவர்களுக்கும் மரியாதை தருவதில்லை என்று வெளிப்படையாக சொல்கிறார்கள். அரசு விழாக்களில் எங்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்படுவதில்லை, அந்த அரசு விழாக்களில் கொடுக்கின்ற அழைப்பிதழில் கூட எங்களுடைய பெயர்கள் போடப்படுவதில்லை, அச்சிடப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே எம்எல்ஏக்கள் ஆளூர் ஷானவாஸ் போன்ற விசிகாவுடைய எம்எல்ஏக்கள் மேடையிலேயே போய் கெஞ்சுகிறார்கள். நாங்கள் சுட்டி காண்பிக்கிறோம், தயவு செய்து இப்படி செய்யாதீர்கள், எங்கள் பெயரையும் போடுங்கள் அப்படின்ட்டு. எதுக்கிட்ட அந்த மானங்கெட்ட பொழப்பு அப்படின்னு நம்ம கேட்க தோணுது பார்க்குறவங்களுக்கு. ஆனால் இதைத்தான் இந்த முதலமைச்சர் கொள்கை கூட்டணி என்று சொல்கிறார். இது என்ன மாதிரியான கொள்கை? ஜனநாயகம் இல்லை என்று சொல்கின்ற ஒரு கட்சி, ஆட்சியில் அதிகாரம் என்று நீங்கள் தர மறுப்பது ஏன் என்று கேட்கின்ற இன்னொரு கட்சி, இங்கே சாதி சமத்துவம் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்ற இன்னொரு கட்சி, கொடியேற்ற கூட அனுமதி இல்லையா என்று கேட்கின்ற இன்னொரு கட்சி என்று ஒவ்வொரு கட்சியும் ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எதற்குமே நேரடியான பதிலை திமுக தரப்பு தரவில்லை என்பதுதான் இங்கே கவனமாக நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா இதையெல்லாம் நாங்கள் செய்வோம், இஷ்டம்னா இரு, வாங்கிய காசுக்கு மேலே கூவாத, வாங்கிய காசுக்கு முரணாவும் கூவாத, இதுதான் அவர்கள் சொல்லக்கூடியது. அப்போது இந்த கூட்டணியை ஸ்திரத்தன்மை வாய்ந்த கூட்டணி, பலம் பெற்ற கூட்டணி என்று எப்படி சொல்கிறீர்கள்? இன்றைக்கு பாலகிருஷ்ணனுடைய வெளிப்பாடு என்பது யதார்த்த உண்மை. அப்போ பாலகிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்கிறது அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கு தெரியாதா? முத்தரசனுக்கு தெரிஞ்சிருக்கிறது அந்த மார்க்சிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கு தெரிந்திருக்காதா? ஏன் நேத்தி கன்னியாகுமரியில் விசிகாவுடைய கூட்டத்தில் ஸ்டாலினை வசைமாறி பொழிந்தார் ஒரு விசிகா பிரமுகர் என்பதற்காக கேள்வி கேட்ட திமுக நபர் ஓட ஓட விரட்டப்பட்டார். அதுவும் எப்படி வேட்டியை உருவப்பட்டு ஜட்டியுடன் ஓட விடப்பட்டார் தெருவில், ரோட்டில். இதைத்தான் பலம் பொருந்திய கூட்டணி என்று இவர்கள் இங்கே பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்களா? இதைத்தான் கொள்கை கூட்டணி என்று ஸ்டாலின் இங்கே பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறாரா? நம்ம எல்லாருக்குமே பட்டவர்த்தனமாக தெரியுது, இங்கே சாதி ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதை தட்டி கேட்பதற்கு இந்த முதலமைச்சரால் முடியவில்லை. நாங்குநேரியில் ஒரு ஓட ஓட ஒரு மாணவர் அவர் வீட்டுக்குள்ளே துரத்தப்பட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே வைத்து தாக்கப்படுகிறார். அதற்கு கல்வி அமைச்சர் சென்று கூட பார்க்க மறுக்கிறார். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விவகாரம் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, நான் நிறைய நம்ம பேசிட்டோம். வட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்க இது போன்ற பல இடங்களில் இந்த அனுமதி மறுப்பு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் தட்டி கேட்பதற்கு இவர்களுக்கு திராணியும் தெம்பும் கிடையாது. என் தலைநகரமான சென்னையிலிருந்து 50-60 கிலோமீட்டர் தள்ளி தாம்பரத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஊரில் காலனி மக்கள் வசிக்கின்ற இடம், அதாவது தலித் மக்கள் வசிக்கின்ற அந்த இடத்திற்கு, அந்த பகுதிக்கு அங்கே அந்த வீதி உலா, அம்மன் கோவிலுடைய வீதி உலா வருவதற்கு தடை அப்படின்னு பேசுகிறாங்க. இதையெல்லாம் நாம் பதிவு செய்ய வேண்டியது என்னென்னா, இது சென்னையிலேருந்து நடக்குது. சென்னையிலேருந்து 50-60 கிலோமீட்டர் இதெல்லாம் சென்னை என்ற ஒரு பகுதி என்று கூட சொல்லலாம். ஏன்னா இங்கே பிளாட்டு போட்டு பட்டா போட்டு விற்கிறாங்கல்ல அவங்க G square, M square, C square, P ஸ்கொயர்னு உங்களுடைய பினாமிக்கள் அவர்கள் சொல்வது என்ன, சென்னையிலிருந்து அருகிலேயே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி சென்னையிலிருந்து மிக அருகிலேயே இந்த சாதி பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பாகுபாடு, ஒடுக்குமுறை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அம்மனுடைய வீதி உலா எங்கள் தெருவுகளிலும் வர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து தெருவில் வந்து போராடக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இதே தருணத்தில் திருப்பூரில் ஒரு சம்பவம். அந்த திருப்பூர் சம்பவம் என்ன? திருப்பூரில் ஒரு டீ கடையில் இந்த பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒரு நபர், இடைநிலை சாதி என்று அழைத்து கொள்ளக்கூடிய ஒரு நபர், அவருக்கு சரிநிகராக அமர்ந்து டீ குடித்து விட்டார், தேநீர் குடித்து விட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இது மாதிரி எண்ணற்ற சம்பவங்கள் ஒரே ஆண்டில் கிட்டத்தட்ட 1000 புகார்கள் தலித் மக்கள் மீதான தாக்குதல் குறித்து பதிவாகி இருக்கிறது. அப்போ இன்றைக்கு திடீரென்று கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தலித் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வரும்பொழுது, இன்றைக்கு அவர்கள் திடீரென்று புரிந்து கொண்டு விட்ட நிலையில், அதாவது இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் எதற்காக இந்த கூட்டணியில் தொடர வேண்டும் அப்படின்ற அடிப்படை கேள்வியை அந்த தலித் மக்கள் கேட்பார்களா மாட்டார்களா? இந்த பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மக்கள் கேட்பார்களா மாட்டார்களா? கேட்க வேண்டுமா கூடாதா? இதற்கெல்லாம் இவர்கள் சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன தெரியுமா? இல்லை என்றால் பாஜக உள்ளே வந்துவிடும். சட்டமன்ற தேர்தலில் எப்படி பாஜக உள்ளே வந்துவிடும்? உங்கள் கூற்றுப்படியே இதெல்லாம் அதிகரித்திருக்கிறது, 3.5 ஆண்டுகளில் அதிகரித்திருக்கிறது. ஆனால் இதை சப்பை கட்டுவதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? 50 ஆண்டுகளாகவே இது குறைந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஈவேராவின் கொள்கைகளை பிடிக்க வேண்டும், கொள்கை பிடிப்பு அப்படின்றது வந்து அது குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கேள்வி, எதற்காக 50 ஆண்டுகள் என்று அந்த பிட்டை போடுறீங்க? திமுகவை காப்பாற்றுவதற்காகவா? கடந்த 3.5 ஆண்டுகள் என்ன நடந்ததுன்னு சொல்லியான்னா 50 ஆண்டுகளாகவே அன்று எதற்காக சப்பை கட்டுகிறீர்கள்? உங்கள் கூற்றுப்படியே இது அதிகரித்திருக்கிறது. உங்கள் கூற்று மட்டுமல்ல, தரவுகளும் அதைத்தான் சொல்கிறது. அப்போ தரவுகள் மிக தெளிவாக இதை வெளிக்காட்டுகிறது. இன்றளவும் இந்த போக்கு, இந்த சாதி ஆணவ வன்முறை என்கிற அந்த போக்கு அதிகரித்திருக்கிறது அப்படின்றத நீங்களே ஒப்புக்கொண்டு விட்ட பின்னர் எதற்காக இந்த 50 ஆண்டுகள் என்று விட்டு? இதனால் தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், திமுக மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை விட, திமுகவை இந்த அவல ஆட்சிக்கு பொறுப்பாக்குவதை விட கூட்டணி கட்சிகளைத்தான் நாம் பொறுப்பாக்க வேண்டும். ஏனென்றால் கூட்டணி கட்சிகள் இருக்கின்றன என்கிற துணிச்சலில் தான் திமுக இந்த ஆணவ ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் கூட்டணி கட்சிகளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இல்லை இந்திய கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அல்லது விசிகாவாக இருக்கட்டும், அல்லது காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், அல்லது வைகோவுடைய கட்சியாக இருக்கட்டும், இவையெல்லாம் திமுகவுடைய இந்த அராஜக போக்கிற்கும் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களுக்கும் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். ஒன்று, அந்த முழு பொறுப்பை ஏற்று நாங்களும் அதில் அங்கம் என்று ஏற்று ஒப்புக்கொள்ளும் கூடிய அந்த மனநிலைக்கு வாருங்கள். இல்லை என்றால் அங்கிருந்து வெளியேறுங்கள். எதற்காக இந்த ரெண்டு கட்டாம் ஆட்டம்? யாரை ஏமாற்றுவதற்கு இந்த ஆட்டம்? நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிப்போம், நீங்கள் வந்து அதை கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாகவும் இருக்கலாம். இல்லைன்னா கூட்டணிக்கு பேரம் பேசுகிறீங்கன்னு இருக்கலாம். இப்படி நம்ம ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டால் தான் அவங்க கூப்பிட்டு பேசுவாங்க. உடனே மாப்பிள்ளை சேரன் இருக்கான் பார்த்துங்க, அவன் கூப்பிட்டு பேசுவான். பெரியவர் டென்ஷன் ஆகிட்டார் உங்கள் அறிக்கையை பார்த்து, அதனால் தயவு செஞ்சு வந்து அவரை ஒரு வாட்டி பார்த்துருங்கன்ட்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் 2 நாட்களில் அண்ணா அறிவாலயத்திலேயோ அல்லது தலைமைச் செயலகத்திலேயோ இதே பாலகிருஷ்ணனை நிறுத்துவார்கள் ஸ்டாலினுடன். ஸ்டாலின் என்கிற அந்த சோழக்குலை பொம்மையுடன் நிறுத்துவார்கள். அங்கே வெளியே வந்து ஸ்டாலின் சிறப்பான ஆட்சியை தருகிறார் என்று பேசிவிட்டு சென்று விடுவார். அப்போது இந்த அறிக்கைக்கு என்ன அர்த்தம்? இங்கே இந்த சாதி வன்கொடுமை என்பது அதிகமாகி இருக்கிறது, தலித் மக்களுக்கு எதிரான வன்முறை என்பது அதிகமாகி இருக்கிறது என்று சொன்ன கூற்று அது அப்படியே மறக்கணும். ஏன்னா ஸ்டாலினை சந்தித்து விட்டார். ஸோ ஸ்டாலினை சந்திக்க வேண்டும் என்றால் இது மாதிரி எதிர் அறிக்கையை விட வேண்டும் அப்படின்றதே ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற கேள்வியும் மக்கள் மனதில் வர வேண்டும் தானே. நானே கேட்குறேன், ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட் கேட்டு உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா உடனே அங்கே போயிட்டு வெளியில் போய்ட்டு தலித் மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் இந்த ஆட்சின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் உடனே கூப்பிட்டு பார்த்துருவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க தோணுது. ஏன்னா யதார்த்த உண்மைகளை நீங்கள் வெளிப்படுத்தி வெளிப்படையாக பேசுவீர்கள் என்றால், உங்களுக்கு மனசாட்சி இருக்கும் என்றால் இந்த கூட்டணியில் தொடர மாட்டீர்கள். வன்மையான கண்டனத்தை நேரடியாக இந்த அரசாங்கத்திற்கு எதிராகவாவது தெரிவிப்பீர்கள். இது எதையுமே செய்யாத நீங்கள் இது போன்ற ப்ரெஸ் மீட்டில் வந்து அறிக்கைகளை சொல்லிவிட்டு போவது எதற்காக? ஒரு சடங்கிற்காகவா? ஒரு சம்பிரதாயத்திற்காகவா? உங்கள் சம்பிரதாய போதைக்கு தலித்து மக்கள் தான் ஊறுகாயா? இந்த கேள்வியை மக்கள் சார்பில் நான் கேட்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.